மகாத்மா காந்தி பிறந்த நாளை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறும்போது, மகாத்மா காந்தி நூற்று ஐம்பத்தாறாவது பிறந்த நாளை நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் ஆர் எஸ் எஸ் இயக்கம் எப்போதும் மற்றவர்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் தருவதில்லை. ஒழுக்கம் மட்டுமே ஆர் எஸ் எஸ் முக்கிய நோக்கமாகும். இந்துக்களின் புனிதத்தை மேம்படுத்தவும் இந்தியா இந்து தேசம் என்ற இந்து தர்மத்தை பாதுகாக்க ஆர் எஸ் எஸ் இயக்கம் செயல்பட்டு வருகிறது. அவர்கள் பேரணி செல்வது யாருக்கும் பாதிப்பு அல்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் திராவிட கழகத்தினர் ஏதாவது குறை கூற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆர் எஸ் எஸ் மீது கடும் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மேலும் உச்சநீதிமன்றமே பேரணிக்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருக்கும்போது மற்றவர்கள் ஏன் குறை கூறுவது என்றும் அமைதி வழியில் பேரணி நடந்து செல்லலாம் என உச்சநீதிமன்றம் கூறியது வரவேற்கத்தக்க ஒன்றாகும். மேலும் ஆர் எஸ் எஸ் என்றாலே ஒழுக்கம் உடையவர்கள் அமைதியாக செல்வார்கள். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் மீது குறை சொல்வது நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
இருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகிறேன். பிஜேபி சேர்ந்த சகோதரன் காந்தி மகான் அவர்களுக்கு பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக இந்தியாவில் உள்ளவரும் வெளிநாட்டவர்களும் காத்து கொண்டிருக்கும் நிலையிலே அந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்காக நம்ம முடிந்து முடிந்த விட இருந்தாலும் தியாகிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் திரு மறக்காமல் செய்ய வேண்டும். அதே போல ஆர்எஸ் இயக்கத்திலும் பல தேசத்துக்காக பாடுபட்டு இருக்கும் இயக்கம் நம்முடைய ஆர் எஸ் எஸ் இயக்கம். அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை நடைப்பயணத்தை தடை செய்தார்கள். நீதிமன்ற நீதி நீதிமான்கள் நீதியரசர்கள் அதை தடை செய்யக்கூடாது என்று கூறிவிட்டார்கள். அவர்களை கேட்கின்றேன், சில எதிர்கட்சிகள் வாக்க கேட்கிறேன், நீங்க ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் உள்ள நல்ல நல்ல திட்டங்களை பார்த்து நல்ல வார்த்தைகளை பார்த்து அவர்கள் அரசியலில் நிற்பதில்லை, ஆனால் செயல்பாடில் குறைப்பதில்லை. எந்த ஆபத்து கட்டங்களிலும் உயிர் கொடுக்குமான அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கம் செயல்பட்டிருக்கிறது. அது அவர்கள் ரூட் மார்ச் செய்கிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானிலேயோ சிலோன்லேயோ செய்யலை, ஆனா இந்துக்கள் இருக்கிற இடத்துல ரூட் மார்ச் செய்கிறாங்க. அது வந்து தமிழ்நாட்டில் தான், இந்தியாவில தான் செய்கிறாங்களே தவிர நம்முடைய மக்கள் அனைவரும் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற இதில் இருக்கும் இந்துக்கள் அனைவரும் இதே போல இந்துக்களுடைய ஆர் எஸ் எஸ் இயக்கம் இந்து அனைவரும் ஒன்று கூடி வச்சலா மாத்திர பூமி என்ற வார்த்தைகளோடு நடைப்பயணம் போட்டுக் கொண்டு வருக்கும் நமது வீரநடை போட்டுக் கொண்டு வருக்கும் நம்முடைய ஆர் எஸ் எஸ் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதை உலகை நம் தமிழகத்திலும் இந்தியாவில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி அந்த உற்சாக நடையை கைத்தட்டி ஆரவாரம் செய்து மகிழ வேண்டும். இந்த நடைப்பயணத்தை நம்முடைய குழந்தைகளை இணைக்க வேண்டும். குழந்தைகளை இணைப்பதோடு நம்முடைய சகோதர சகோதரிகளை இதை பார்த்து ரசிக்க வேண்டும். அப்படி ரசித்தால் நம்முடைய பின்காலம் நன்றாக இருக்கும். எதிர்காலத்தில் ஒரு இந்து மதம் இருக்கிறது என்றது காணுக்கான இந்து மதத்தை இவ்வாறு செய்து பல தொல்லைகளுக்கு ஆளானவர்களும் மிக விமர்சையாக செயல்படுகிறார்கள். இன்று இந்த தமிழகத்திலே திராவிட இயக்கங்கள் வந்து இது தடை செய்ய பலவாறு நடைபெற்றிருக்கிறது. சிறுபான்மைகளை ஊக்குவித்து அவர்களுக்கு இது போல மசீது இருக்குது, சர்ச் இருக்குது என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் நீதி அரசர் அதெல்லாம் ஒத்துக்கொள்ளவில்லை. அது தமிழ்நாட்டு இந்தியாவிலே இந்தியாவிலே உள்ள இந்துக்களுக்கு ரூட் மார்ச் கொடுக்காமல் முஸ்லிம் மதத்தில் உள்ள இடத்திற்காக கொடுப்பார்கள் என்று கூறி அவர்களை உற்சாகப்படுத்தி அந்த நீதியரசர்கள் இதை தீர்ப்பை கூறியிருக்கிறார்கள். அது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல நம் வீட்டில் ஒருவராம் அந்த ரூட் மார்ச்சுக்கு கலந்து கொண்டு சகோதரி சகோதரி குழந்தைகள் அனைவரும் பெரியவர்கள் அனைவரும் அழைத்து வந்து அந்த ரூட் மார்ச்சை பார்த்து அவர்கள் ஆர்வார் அவர் நடைப்பயணத்தை வீறு நடைப்பு குரல் கொடுப்பதில்லை, எதை பற்றி பேசுவதில்லை. நேராக இரு கைகளும் இரு கால்கள் தான் ஆடுமே தவிர உடல் அருமையாக அசையாமல் சென்று அந்த ரூட் மார்ச்சை பார்க்க வேண்டும். அனைவரும் திரண்டு திரண்டு வந்து அவர்களை உற்சாகப்படுத்தி அந்த ஆர் எஸ் எஸ் ரூட் மார்ச்சை உற்சாகப்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது கோழிக்கடை கெஜா என்ற கஜபதி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க, எச் ராஜா அவர்களே அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக சிறப்பிப்பார்கள். நீங்கள் கலந்து மறந்து விடுகிறார்கள், இருந்து பார்க்காமல் விட்டு விடாதீர்கள். நடைப்பயணத்தை நடக்க நாம் உற்சாகம் ஊட்டுவோம், அந்த வழியில் நாம் செல்வோம். நம் குழந்தைகளை ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் இணைய இணைய செய்வோம், இந்து முன்னணி செய்வோம், இந்து பரிவார இயக்கங்களை செய்வோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் இது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.